வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் சொல்வன்மை அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். வேட்பத்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். வேட்பத்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். பாருங்க, ரொம்ப எளிமையான குறள், ஆனால் ரொம்ப ஆழமான பொருள். வேட்பத்தான் சொல்லி, வேட்பனா நமக்கு வந்து தெரியும் முதல்ல, பிறர் விரும்பி, பிறர் விரும்பும் வண்ணம் நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை பிறர் விரும்பும் வண்ணம் சொல்லி, வேட்பத்தான் சொல்லி பிறர் சொல், மற்றவங்க சொல்கிறத, பயன்கோடல் மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த சொல்லில் இருக்கின்ற பயன், அந்த அவன் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இது வந்து குறள் வந்து ஒரு அழகு, ஒரு நயம் பாருங்கள். எப்படின்னா, குறள் அதிகாரம் வந்து இந்த குறள் வந்து எந்த அதிகாரத்தில் இருக்குன்னா சொல்வன்மையில். நம்ம இத்தனை வாரம் பார்த்தோம், அமைச்சருக்கு வந்து இந்த சொல்வன்மை வந்து தேவை, அந்த சொல்லோட இலக்கணம் தேவை, அந்த சொல்லை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இந்த இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சொல்கிறத மட்டும் இல்லாமல் நாம் எப்படி கேட்கணும் அப்படின்னும் வந்து சொல்கிறாரு இல்லையா? ஏன்னா சிலருக்கு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து நல்லா வந்து சொல்வோம். ஏன்னா எவ்வளவோ படிக்கிறோம், இது பண்ணுறோம், அதனால் நமக்கு வந்து இந்த வார்த்தைகளை வந்து சரியான வார்த்தைகளை வந்து தேர்ந்தெடுத்து இலக்கண பிழைகள் இல்லாமல் அந்த மாதிரி எளிமைப்படுத்தியோ, யார் வந்து கேட்குறாங்களோ அவங்க தகுதியும் திறமையும் புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறதுக்கு நமக்கு தெரியுது. சரி, ஆனால் எதிரில் இருக்கவருக்கு அப்படி தெரியல. அவருக்கு விஷயம் தெரியுது, ஆனால் அதை வந்து சரியான முறையில் வந்து எடுத்து சொல்ல தெரியல. அவருக்கு சரியான வார்த்தைகள் கிடைக்கிறது இல்லை, அல்லது அந்த மொழியே அவருக்கு அவ்வளோவா தெரியல. அப்படியெல்லாம் இருந்தாலும் பிறர் சொல் பயன் கோடல் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத நம்ம நுணுக்கமாக கேட்டு அந்த பொருளை மட்டும் எடுத்துக்கணும். ஏன் எடுத்துக்கணும் அப்படி? நம்ம இது வந்து சொல்வன்மை தானே அதிகாரம், அப்போ நம்ம சொல்கிறத மட்டும் பார்த்துட்டு போகலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா பிறர் வந்து அவனுக்கு வந்து சொல்கிற விஷயத்தை வந்து ஒழுங்காக சொல்ல தெரியாமல் இருக்கலாம், இதுவாக இருக்கலாம். ஆனால் அவன் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஆக நம்ம சரியாக கேட்கல அப்படின்னா அதனால் வரக்கூடிய பயனை இழந்து விடுவோம். ஆக கேட்கிறதும் வந்து அடுத்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால அதையும் இதில் வந்து சேர்த்துருக்கார். அதுதான் வந்து நுட்பம். மாட்சியின் மாசற்றார் கோல். அந்த என்ன அப்படின்னாக்கா, அதாவது அமைச்சராக இருக்காங்க இல்லையா, அவர்களில் குற்றமில்லாமல் மாசற்றார், மாட்சியில் உயர்ந்து இருக்கின்றவங்க. கோல் அப்படின்னா கொள்கை, அந்த அமைச்சருடைய கொள்கையாகவே அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
எப்படி அந்த சொல்லோட பயனை மட்டும் எடுத்துக்கிறது அமைச்சருக்கு வந்து குற்றம் இல்லாத துணிவு. அப்படி துணிவு அப்படின்ற வார்த்தை, துணிவு அப்படின்னாக்க நிச்சயம். நூல்களின் துணிவு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? நூல்கள் வந்து நிச்சயமாக அறுதியிட்டு உறுதியாக சொல்கின்ற விஷயம் அப்படின்னு இங்கே அதுதான் சொல்கிறேன். அதனால் பிறருடைய சொல்லில் குற்றங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன சொல்ல வர்றாரோ அதை வந்து எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா அது அவருக்கு வந்து ஒரு குறையாக இருந்தால் கூட அப்படி அந்த குறை இருக்கிறவங்கள நம்ம இகழாமல் இருக்கிறது தான் வந்து நாம் பெரியவங்க அப்படின்றதுக்கான அடையாளம். அதுதான் சொல்கிறார். அது வந்து ஒரு அமைச்சருக்கு வந்து தேவை. அமைச்சர் அப்படின்னா அந்த அமைச்சர் நிலையில் இருக்கின்ற எல்லாருக்குமே வந்து தேவை. அப்போ இந்த மூணு பாட்டுலேயும் இலக்கண சுத்தமான வார்த்தையாக இருந்தாலும் அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே வந்து நம்ம வந்து மற்றவங்க விரும்புகிற மாதிரி கேட்கணும்னு சொல்கிறாரு. முதல் குறள் ரெண்டு குறள்லையும் என்ன சொன்னார்? அவங்களோட திறனறிஞ்சு சொல்லணும் அப்படின்னாரு. இன்னொரு சொல்லு வராத மாதிரி சொல்லணும் அப்படின்னு வந்து சொன்னார் இல்லைங்களா? இப்போ இதில் வந்து மற்றவர்கள் விரும்புகிற மாதிரி சொல்லணும். அவர்கள் சொல்லுவதில் அந்த வார்த்தைகள் சரியில்லாமல் இருந்தாலும் அந்த பயனை எடுத்துக்கொள்ளக்கூடிய திறமையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.